யஸ்வந்தி ஜெயச்சந்திரன் வரும் வந்து மக்களுக்கு கலந்துக்கம் உதவிகள் வழங்குகிற ஒவ்வெரும் விழாவினை ஏற்பாடு செய்து நிகழ்ச்சியை நடைபெற்ற அன்பு கிளிய சகோதரர் இன்று பிறந்த நாள் அவர்களே நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு வியாபாரிகள் சங்கத்துடைய தலைவர் இயக்குநர் என்னுடைய அன்பு கிழியின் அவர்களே நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற தேசிய தலைவர் பேராமைப்பினுடைய தலைவர் அன்றிற்கிணிய கட்சி அவர்களே எனக்கு முன்னாலே உரையாற்றி அமைந்திருக்கிற ரோல்வே டிஸ்டிக் ஓனர் மகாவீர் போத்ரா அவர்களே அன்றிற்கிணிய அனைவரையும் மகிழ்ச்சி கடையிலே ஆற்றுவதற்கு பல்வேறு கருத்துரைகளை வழங்குவதற்காக இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற அன்றிற்கிணிய ஞான சம்பந்தம் அவர்களே நிகழ்ச்சியில் பங்கெடுத்திருக்கிற உண்டான அவர்களே மற்றும் வரு உதவிகளம் கேட்டுக்கிற ஒரு அமைப்பாகவும் எளிய முறைகளை வீட்டுமனைகளை வழங்குகிற ஒரு அமைப்பாகவும் வருகிறது ஆக தொடர்ந்து இந்த பதினாறு ஆண்டு காலம் இந்த அமைப்பை நடத்தி தமிழகங்களில் இருக்கிற மக்களுக்கு வீட்டுமனை விற்பனை செய்கிற அமைப்பு பல நூறாண்டு காலம் இன்றைக்கு இந்த அமைப்பை பார்வையிட வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வாழ்த்து கருதப்பட்டிருக்கிறேன் இன்னைக்கு பெருமக்கள் எல்லாம் மேடையில் வைத்திருக்கிறார்கள் வியாபாரி செல்லக்கூடிய தலைவர் இன்னைக்கு வியாபாரிகள் இருக்கிற தெரிவிக்கிற அண்ணன் முத்தமராஜா அவர்கள் கைராசுக்கு சொந்தக்காரர்கள் அவர் இந்த மேடையில் வைத்திருக்கிறார்கள் அதே போன்று சிறப்பு அழிப்பாளர்கள் இருந்திருக்கிற இலக்கியத்திலே இன்றைக்கு முன்னணி வரிசையில் இருந்திருக்கிற தமிழக மக்களையெல்லாம் மகிழ்ச்சிக் கடலில் அவர் எந்த மேடையில் கூடியாலும் சிரிப்புக்கு மட்டமில்லாமல் அனைவரையும் மகிழ்ச்சி கடலில் ஆண்டு விட என்பதை நான் ப்ரொஃபஸர் ஞான சந்தனம் மேடையில் அதே போன்று அவர்களுக்கு பிறந்தநாள் விழா கடந்த ஆண்டு கூட சென்னையில் நம்முடைய புதுவாய்ப்புகள் நிகழ்ச்சிகளை கூட நான் கலந்து கொண்டேன் அன்றைக்கும் அவர் பிறந்த நாளையில்தான் இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செய்திருக்கார்கள் அவர்கள் இந்த நேரத்தில் மனதார உள்ளமாறு நீங்கள் நூறாண்டு காலம் ஆட வேண்டும் வாழ்ந்து நாட்டிற்கு நாட்டு மக்களுக்கு நல்ல நன்மைகளை செய்ய வேண்டும் குறிப்பாக நான் முதன்முதலாக சந்திக்கிற போது நண்பர்களாக கேட்டுக்கொண்டது உதவிகள் செய்கிறீர்கள் ஏழையை உங்களுக்காக செய்கிறது அதற்காக அதற்கு மேலாக மறந்து வருகிற இளம் இளப்பருவர்கள் மாணவர் செல்வங்கள் குழந்தை அதுவும் குறிப்பாக அரசு பள்ளிகளை படிக்கிற மாணவர் செல்வங்களுக்கு நீங்கள் உங்களால் இணைக்கிற முடிவுகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்று முதன் முதலாக என்னை சந்திக்கிற போது அவர்களை கேட்டுக்கொண்டேன் அவரை சந்தித்த மக்கள் பயனடைய வேண்டும் என்று வாழ்த்தி இன்னும் பல நூறு ஆண்டுகள் உங்கள் அமைப்பை சிறப்பாக செயல்பட வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் ஆகவே இந்த பரிதலிலே அனைவரும் வீட்டு மனைகள் வாங்கி சிறப்பிக்க வேண்டும் என்பதை சொல்லி ஒரு நல்ல நிகழ்ச்சி புதுகுலமா பிள்ளைகள்லாம் இருக்காங்க ஐயா ஞான சம்பந்தம் எப்ப பேசுவாங்க எதிர்பார்ப்பா இருப்பீங்க அதற்கு வழிவிட்டு இங்கு வகை தந்திருக்கின்ற பல்வேறு வணிக சங்கத்தினுடைய நிர்வாகிகளை வாழ்த்தி இந்த நிர்வாகம் இந்த நிறுவனம் எடுத்திருக்கின்ற அனைத்து துறைகளிலும் வெற்றி பெற வேண்டும் இவர்கள் எடுத்த முயற்சி தொய்வில்லாமல் நடைபெற வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை பேட்டி இன்றைக்கு பிறந்த நாள் மரியாதைக்குரிய ஜெய்சந்திரன் நபர்களும் நூறு ஆண்டுகள் நோய் நொடி இல்லாத சிறப்புகளை பெற்று உயர்வாக வாழ வேண்டும் என்று வாழ்த்தி வாய்ப்பு நன்றி கூறி அமைகிறேன் நன்றி வணக்கம் வணக்கம் நான் பேராசிரியர் சொன்ன எனக்கு இன்னொரு மகிழ்வான நாள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா மெட்ராசிட்டிசனுடைய நிறுவனர் நம்முடைய வணக்கத்தொறியல் வெள்ளரியல் ஜெயச்சந்திரவர்கள் அவர் பிறந்தநாள் தான் இந்த நல்ல பிறந்தநாள் விழாவை அவர் தன்னுடைய குடும்பத்தாரோடும் நண்பர்களோடும் தொழிலோடு தொடர்புடைய குடும்பங்களோடும் சேர்ந்து கொண்டாடுகிறார் சாதாரணமாக கொண்டாடல இந்த விழாவிற்கு நம்முடைய வணக்கத்துக்குரிய அமைச்சர் ராம அற்பரசன் அவர்கள் ஆன்மீக அற்பரசன் வந்து வந்து வாழ்த்து இருக்கிறார்கள் அதே போல மனித சங்கத்தினுடைய தலைவர் விக்ரமராஜா அவர்களுக்கு வருகை இந்த பகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் வந்து இருக்கிறார்கள் அதே போல நம்முடைய வணக்கத்துக்குரிய நண்பர் நல்ல சிம்மக்கொருளர் சென்றியவர்கள் அவர்களும் வாழ்த்து சென்றார்கள் மிக பெருமையாக இருந்தது

எனக்கு அவரோடு ஒரு இருபது ஆண்டு கால வழக்கம் வந்து என்னுடைய நூல்கள் வெளியிட்ட போது என் இணைய நண்பர் கேஸ் கமலஹாசன் ஒரு தலைமையில் இந்த விழா நடந்தது அவர் பேரிலேயே ஒரு திட்டத்தை உருவாக்கி நகரை உருவாக்கி அதை மிகச்சிறப்பாக இந்த வீடுகளில் வெட்டி கொடுத்த பெருமை நம்முடைய ஜெய்சலகத்தில் உண்டு இன்றைக்கு இந்த விழாவின்மை இன்னொரு சிறப்பு என்ன என்றால் எல்லாம் பேசியது போக செயலில் காட்டிப்பதற்காக ஐநூறுக்கும் மேற்பட்ட அரசு பள்ளியைச் சார்ந்த குழந்தைகளை வரவழைத்து அவர்களுக்கு பள்ளி செல்வதற்கான அந்த புத்தகங்களை வைத்துக் கொள்ள நோட்டுகளை வைத்துக் கொள்ள அவர்களுக்கான ஒரு அருமையான பேக் அது நல்ல பையை அவங்களுக்கு இடமே இல்லாமல் முதுகு மாட்டிக்கிற மாதிரி ஐநூறு பேருக்கு அது மேடையில் வைத்து வழங்கினார் பேச்சு வந்தவர்களுக்கெல்லாம் நல்ல உணவு பிற்பகலிலே கலை நிகழ்ச்சி மாலையிலே அவருடைய பிறந்தநாள் விழாவின் போது ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மரக்கன்றுகளை இந்த பகுதியிலே நட்டு இந்த நகரத்துக்கு பசுமை சேர்க்க இருக்கிறார் இத்தனை பெருமைகளும் இந்த ஒரே நாளில் முப்பது விழா என்று சொல்லுவோம் அதுபோல இந்த ஐம்பது விழாவாக மிக சிறப்பாக நடைபெறுகிறது விழாவிலே பங்கேற்பதற்கான வாய்ப்பை எனக்கு தந்தமைக்காக ஜெயச்சந்திரவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தை சார்ந்த குடும்பங்களுக்கும் அவருடைய வாழ்த்தையும் நன்றியும் மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்கிறேன் அவர் எங்கிருந்தாலும் அவருடைய உழைப்பால் உயர்கின்ற உத்தமர் அவருக்கும் அவருடைய நண்பர்களுக்கும் அவருடைய உறவினர்களுக்கும் அவருடைய வாழ்த்தை சொல்கிறேன் அத்தனை பேருக்கும் நன்றி வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் மெட்ரோ சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் பதினாறாவது ஆண்டு விழா இன்றைக்கு வந்து நம்ம செயல்படுத்தணும் இந்த தருணத்தில் ஐநூறு அரசு பள்ளி மாணவர்களுக்கு நூற்று புத்தகம் மற்றும் பேக் கொடுத்து இன்றைக்கி நம்ம செஞ்சுருக்கோம் ஆயிரம் மரக்கன்றுகள் நட்டு ஒரு பசுமை புரட்சி செய்யணுமெண்டு அதுவும் ஒரு மேற்கொண்டு இருக்கும் எம்சிபி வீட்டு மனை வாங்கிய வாடிக்கையாளர்களுக்கு உபசரிப்பு செய்திருக்கோம் இந்த தருணத்தில் யூனிவர்சிட்டி ப்ராப்பர்டிஸ் அஞ்சு ப்ராஜெக்ட் வந்து சிறப்பு விருந்தினர்கள் மூலமாக இன்னைக்கு துவங்கியிருக்கோம் ஜேஜே ராயல் என்கிளேவ் சிறுசேரி ஓஎம்ஆரிலும் சரவணா கார்டன் பாக்கம் திருநெங்கல்லூரிலும் விடிபி ராயல் என்க்ளேவ் திருகம்பாக்கம் சென்னையிலும் மற்றும் ஸ்ரீ சக்கரா எல்வியூ கார்டன் என்று சிங்கப்பெருமாள் கோவிலும் அண்ட் விஜயலட்சுமி கார்டன் என்று குன்றத்தூரிலும் திருநகரில் ஐந்து லட்சத்து முதல் லட்சம் வரை சிஎம்டி தனி வீடுகள் முப்பது லட்சத்திலிருந்து ஒரு கோடி இருபத்தைந்து லட்சம் வரை தனி வீடுகளும் அதே போல் வங்கி கடன் எண்பது சதவீதம் வரை பெற்றுத் வசதியும் வங்கிக் கடன் பெற முடியாமல் இருப்பவர்களுக்கு தன்னுடைய நிறுவனத்தின் சார்பிலே ஃபிஃப்டி பர்சன்டேஜ் செய்து பேலன்ஸ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஏன் ஏழு முதல் பத்து வருட மாத தவணை திட்டத்தில் எளிமையான முறையில் மக்கள் பயன் பெறும் வகையில் வீட்டுமனை குடியிருப்புகளை சென்னை மற்றும் புறநகரில் மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் கடந்த பதினாறு ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது இதுவரை நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களை சந்தோஷப்படுத்தி உள்ளோம் அதற்கு சான்று இன்றைக்கு வந்த மற்ற வாடிக்கையாளர்களே அதற்குண்டான சான்று பெரியவர்களின் ஆசீர்வாதத்துடன் அதுமேலும் நாங்கள் சிறப்பாக செயல்பட மக்களுக்கு சிறந்த முறையில் சேவைகளை கூறிய மெட்ராசிட்டி ப்ராப்பர்டிஸ் என்றும் கடமைப்பட்டுள்ளது மேலும் பல்வேறு விதமான ப்ராஜெக்ட் செயல் வந்து நாங்கள் செய்கிறோம் எஜுகேஷன் என்றது வந்து எங்களோட ஃபண்டமெண்டல் போதிய கல்வி வசதி எனக்கு கிடைக்கல அந்த பதினாறு இருந்து அந்த கல்வி கிடைக்காத ஒரு இயக்கம் எனக்கு எப்பவுமே இருக்கு ஒரு அந்த எஜுகேஷன் அண்ட் லிட்ரஸி அறியாமை வந்து ஒழியப்படும் கிட்டத்தட்ட என்னோட பதினாறு வருடங்களாக நான் இது செயல்பட்டு இருக்கேன் ஓட்டரி கிளப் மூலியமாக ப்ராஜெக்ட் பிரகாசம் அப்படின்ற ஒரு ப்ராஜெக்டை போனேன் அதில் என்னென்னா பிள்ளைகளுக்கு எஜுகேஷன் வந்து சப்போர்ட் பண்ணணும் இருக்கக்கூடிய ரோட்ரி பிரசிடென்ஷிப் பீரியடில் ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து செயல்பட்டு இதுவரைக்கும் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பிள்ளைகளுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் எஜுகேஷன் இது பண்ணியிருக்கோம் இதுக்காக ஒரு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்கோம் ஸோ அதன் மூலியமாக வருஷத்துக்கு குறைந்தபட்சம் ஒரு ரெண்டாயிரம் பேர் அப்படின்ற நோக்கத்தோடு அந்த சேரிட்டபிள் ட்ரஸ்ட்டும் வந்து விரிவாக்கம் செஞ்சுருக்கோம் மெட்ரோசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் தங்களுடைய சேவை வீட்டு மனைகள் மட்டும் இல்லாமல் மாதிரி பொது நலன் கருதி சேவைகளை செய்திருக்கிறோம் பத்திரிக்கை மற்றும் ஊடகங்கள் நண்பர்கள் இன்றைய வருகை கொண்டு இந்த நிகழ்ச்சியை சிறப்பு செய்ததற்கு நன்றியை பத்திரிக்கை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களுக்கு வணக்கம் இன்றைய தினம் மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் ஆக பெரும் வாடிக்கையாளர்களுடைய நன்மதிப்பை பெற்று பதினைந்து ஆண்டுகளை மிகச்சிறப்பான முறையிலே வர்த்தகத்தை மேற்கொண்டு நிறைவு செய்து இன்றைக்கு பதினாறாம் ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கிறது எங்களுடைய அகில இந்திய ரியல் எஸ்டேட் கூட்டமைப்பில் எண்ணற்ற கட்டுமானம் மற்றும் ரியல் எஸ்டேட் தொழிலை முன்னெடுக்கின்ற அபிவிருத்தியாளர்கள் உறுப்பினர்களாக இருக்கிறார்கள் அப்படிப்பட்ட உறுப்பினர்களின் மத்தியில் மெட்ராஸ் சிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நிறுவனம் தனக்கென ஒரு தனி தன்மையை ஏற்படுத்தி கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு மிகச்சிறந்த சேவையை செய்யக்கூடிய ஒரு நல்ல நோக்கத்தோடு சாதாரண சாமானிய மக்களின் இல்ல கனவுகளை நினைவாக்குவதற்காக சென்னையை சுற்றிலும் இருக்கிற புறநகர் பகுதிகளில் அவர்களுடைய ஏற்றபடி மற்றும் அங்கீகாரம் பெற்ற வீட்டுமனைகளை மிகச்சிறப்பான முறையிலே நேர்த்தியாக அபிவிருத்தி செய்து சிறந்த உட்கட்டமைப்புகளோடு குறைந்த லாப நோக்கத்தில் விற்பனை செய்து வருகிறது இன்றைய தினம் பதினாறாவது ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது உள்ளபடியே மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது தங்களுடைய வாடிக்கையாளர்களை தொடர்ந்து கௌரவப்படுத்துவதிலும் அவர்களுக்கு தேவையான அத்துணை உதவிகளையும் முன்னெடுப்பதிலும் மிக முதன்மையான நிறுவனமாக மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் டாட் காம் நிறுவனம் விளங்கி வருகிறது இன்றைய தினம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு அரசு பள்ளி மாணவர்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளையும் இந்த சமூகத்தின் சமூகத்தின்பால் சமூகத்தின் பால் அன்பு கொண்டு இந்த சமூகத்தினுடைய சுற்றுச்சூழலை பாதுகாக்க வேண்டும் என்கிற எண்ணத்தின் அடிப்படையிலே இன்றைக்கு ஒரு ஆயிரம் மரக்கன்றுகளை நடக்கூடிய விழாவினையும் மெட்ராசிட்டி ப்ராபர்ட்டிஸ் காட்டாம் நிறுவனம் முன்னெடுத்து வருகிறது வருங்காலங்களிலே எண்ணற்ற மக்களுக்கு இல்லாதவர்க்கு இயர்ந்து ஏழாதோருக்கு உதவுகிற உன்னத பணியை முன்னெடுப்பதற்கு முன்வந்திருக்கிறது மெட்ராசிட்டி ப்ராப்பர்ட்டிஸ் நாட்களம் என்கிற நிறுவனம் எந்த நிறுவனமும் இந்த நிறுவனத்திலே மனைகளையும் வீடுகளையும் வாங்குகின்ற மக்களினுடைய வாழ்வும் பலமும் மறுக்காது தமிழ் என்று சங்கே முழங்கு என்ற பாரதாசனுடைய வரிகளை இங்கே வாழ்த்துக்களாக பதிவு செய்து வாடிக்கையாளர் பெருமக்களுக்கும் நிறுவனத்தை தாங்குகின்ற ஊக்குவிக்கின்ற முதலீட்டாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்வதோடு எங்களுடைய அருமை நண்பர் திரு ஜெயச்சந்திரன் அவர்கள் இன்னும் பல பிறந்த நாடுகளை கண்டு மகிழ்ச்சியோடு சீரும் சிறப்போடு எல்லா நலங்களையும் பலங்களையும் நாடும் பல்லாண்டு காலம் வாழ வேண்டும் என்னுடைய என்றும் பதிவு செய்கின்றேன் நன்றி